ஆ அந்த வாட்டர் மார்க் மேல திருப்பி வாட்டர் மார்க் வச்சு போட்டா போட்டா இப்படி போடலாம். இந்த லிங்க் இந்த நம்ம அந்த வாட்டர் மார்க் இருக்குல்ல, நம்ம தனியாக அந்த பக்கம் ரைட் சைடில் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? யார் எங்க? இந்த லிங்க் அதுதான் நான் இப்போ அந்த இந்த யூடியூப் லிங்க் இருக்குல்ல, டோட்டலாக அந்த அவங்க தர்மி டாட் காம் அந்த டிவிலேருந்து வருதுல்ல, அந்த ரெண்டு லிங்க் இப்போ இவர் அனுப்பிச்சு விட்டாரு. யாரு? புருஷோத்தமன். அவர் அனுப்பிச்சு விட்டார் லிங்க்கு, அது வந்து ஒர்க் ஆகல இப்போ காலைல. ஸ்டாப் பண்ணிட்டுமா? சரி, ஓகே, டெஸ்ட்டுக்காக போட்டேன்.